கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்கள். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அது என்ன மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது? அதாவது தேவனுடைய நியாயப்பிரமாணம் விசுவாசிகளாகிய நமக்கு கொடுக்கப்படுவதற்கு முன்பு மக்களாகிய நமக்கு எது பாவம் எது நீதி என்பது தெரியாது. உதாரணத்துக்கு சைட்டடிக்கக்கூடாது, அது பாவங்கிறது தெரியாது. அடுத்தது கொலை செய்யக்கூடாது, அது பாவங்கிறது தெரியாது. என்னை காப்பாற்றுறதுக்கு நான் கொலை பண்ணேன், நான் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு கொலை பண்ணேன் அப்படின்னு தான் மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. காயினை பாருங்க, என் காணிக்கை அங்கீகரிக்கப்படலை, அவன் காணிக்கை அங்கீகரிக்கப்படுது, அப்போ போட்டு தள்ளு. தேவனுடைய பார்வையில் நான் கிருபை பெறணும்னா அவன் இருக்கக்கூடாது, அது அவனுக்கு பாவமாக தெரில. இப்படி மக்கள் அவன் அவனுடைய பார்வைக்கு சரி போனபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறத பார்த்து கர்த்தர் வந்து மக்கள் பாவம் செய்யாமல் இருக்க என்ன செய்யலாம், அப்போ எது பாவம் எது நீதிங்கிறத மக்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி தான் நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்தார். இப்போ நியாயப்பிரமாணம் வந்த பிறகு எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு, தாய் தகப்பனை கனம் பண்ணணும், இல்லைன்னா பாவம். தேவனை தான் தேடணும், விக்கிரகங்களை தேடக்கூடாது, அது பாவம். அப்படி நிறைய பிரமாணங்கள் வந்த உடனே மக்களுக்கு வாவ், இதுதான் தேவனுக்கு பிரியமானது, இது தேவனுக்கு பிரியமில்லாததுங்கிறத அறிந்து கொண்டார்கள். ஆனால் வாழ முடிந்ததா? நியாயப்பிரமாணம் வந்த பிறகுதான் பாவம் என்னதுன்னு நமக்கு தெரியுது. ஆனால் பாவத்தை செய்யாமல் இருக்க முடியுதான்னா முடியலை. ஏன்? நம்ம பாவத்துக்குள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். அப்போ பாவம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்ச பிறகும் பாவம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பிறகுதான் மீறுதல். நியாயப்பிரமாணம் வருகிறதுக்கு முன்பு பாவம் செய்யக்கூடாதுங்கிறது தெரியாது, தெரியாம பாவம் செஞ்சோம். நியாயப்பிரமாணம் வந்த பிறகு தெரிஞ்சு பாவம் செய்கிறோம். அதனால தான் வசனம் சொல்லுது, நியாயப்பிரமாணம் வந்தது எதுக்கு? மீறுதல் பெருகிற்று.
ஜனங்கள் எல்லாம் தெரிஞ்சே தப்பு செய்கிறான். இப்போ வேதவசனம் அடுத்து சொல்லுது, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகினது. யோசித்து பாருங்களேன், ஒரு பக்கம் ஜனங்கள் பாவம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சும் பாவம் செஞ்சு மீறுதல் என்கிற பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கான். இப்போ ஆண்டவர் பார்க்கிறாரு, பாவத்துல கிடக்கிற அந்த மனிதனை தூக்கி எடுக்கிறதுக்கு கிருபை அளிக்கிறார். அப்போ அந்த வேதவசனம் அழகா சொல்லுது, ஒரு பக்கம் மீறுதல் பெருகுது, இன்னொரு பக்கம் பாவம் பெருகுது. மீறுதலினால் பாவம் பெருகி கொண்டு இருக்கும் பொழுது கிருபையும் பெருகுது. ஏன்? அந்த பாவம் மன்னிக்கப்பட கிருபை அளிக்கப்படுது. அந்த பாவத்துல மக்கள் அழிந்து போகாதபடி கிருபை அளிக்கப்படுகிறது. பாவ அடிமைத்தனத்திலே மக்கள் அழிந்து விடாதபடிக்கு கிருபை அளிக்கப்படுகிறது. ஒரு பக்கம் மீறுதலினால் பாவம் பெருகினாலும் பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிறதுனால இன்னைக்கு நீங்களும் நானும் சாகாதபடி உயிரோடு பாதுகாக்கப்படுகிறோம். அதான் கிரேஸ். அப்ப கவனிங்க, ஐயா அந்த மனுஷன் பாவம் செய்யறான், அவனுக்கு ஏன் தண்டனை கிடைக்கல? நிறைய பேர் கேட்க தெரியுமா, இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு அவனுக்கு தண்டனை கிடைக்கலையே. தேவன் அவனுக்கு இரக்கம் கொடுக்கிறார், தேவன் அவனுக்கு மன்னிக்கிறார், தேவன் அவனிடத்துல கிருபையா இருக்கிறார். நாம பாவம் செய்யும் போது நம்மிடத்துல தேவன் கிருபையா இருக்கணும்னு நினைக்கிறோம். மற்றவர்கள் பாவம் செய்யும் போது நம்ம தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறோம். அதான் தப்பு. நாம பாவம் செய்யும் போது நமக்கு மன்னித்து இரக்கம் பாராட்டுகிற கர்த்தர் இன்னொருவன் பாவம் செய்யும் போது அவனுக்கும் மன்னித்து இரக்கம் பாராட்டணும்ல. அதான் தேவநீதி. அதைத்தாங்க வேதவசனம் சொல்லுது, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகினது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் தேவ கோபாக்கினேல அழியாதபடிக்கு உங்களை தாங்கி நடத்துகிறது தேவ கிருபை. இந்த தேவ கிருபை எல்லாருக்கும் இருந்தா நல்லா இருக்கும். ஏன்? எல்லாரும் அழிந்து போகாமல் பாதுகாக்கப்படுவார்கள். ஆனா அழிந்து போகாமல் பாதுகாக்கப்படுகிறது மட்டும் தேவ சித்தம் இல்லை. அப்படி பாதுகாக்கப்பட்டவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆகவே இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் மீறுதல் செய்தும் பிழைத்திருக்கிறீர்கள் என்றால் கிருபை உங்களை தாங்குகிறது என்பதை புரிந்து நடக்க பழகுங்கள். அப்பொழுது நீங்கள் பாவம் செய்யாதபடி உங்களை தீமைக்கு விலக்கி காப்பீர்கள். ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜோமனோமா. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபையுள்ள அந்த காலை நேரத்தில் நீங்கள் தந்த ஜீவனுள்ள வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். உடைய வார்த்தையின்படி நடத்தும், உடைய வார்த்தையின்படி ஆசீர்வதியும், உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அளவற்ற உமது கிருபை இன்னும் உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தி பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, மீறுதலின் பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து விடுவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அங்கலாய்க்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஆசீர்வதித்து கண்மணி போல காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.